கதவு உள்ள தப்ப போட்டிருக்கான். ஆமா, யார் நீ?
யார் நீயா? நீங்க கதவை தட்டிட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்க?
இது என் வீடு, நான் தான் யாருன்னு கேட்கணும்.
உங்க வீடா?
ஆமா, ரவி அவன் என் தம்பி தான்.
அப்போ ரவி?
அந்த ஃப்ராடுகார பையன் உன்னை ஏமாத்திட்டானா?
ஆ, ஏமாத்திட்டானா? என்னண்ணா சொல்றீங்க?
இது அண்ணனா? அது சரி. அந்த ரவி உன்ன மாதிரி நிறைய பேர் ஏமாத்திருக்கான்.
அப்போ என்னையும் அவர் ஏமாத்திட்டாரா?
நீ ஏமாத்திட்டேன்னு சொல்லு. அவனால எனக்கும் என் சொந்தக்காரங்களுக்கும் பெரிய தலைவலியா போச்சு. ஆள் இல்லைன்னா போதும், பூட்டை உடைச்சிட்டு உன்ன மாதிரி ஆளுங்களை கூட்டம் வந்துடுறான். இதுக்காக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் அலைய வேண்டியிருக்கு.
இல்ல, என் ரவி அப்படிப்பட்டவன் இல்ல.
ஆமாம், அவனை நம்பி இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, ஏதாச்சும் காசு வச்சிருந்தா?
காசு
<laughs> அப்படி எடுத்துட்டு வந்தேன்னா முதல்ல இருக்கான்னு போய் பாரு. டேய் சி, சுமார் அழாதான்றல்ல. இங்கே பாரு, அழுதாலும் சத்தலம் அழணும். அக்கம் பக்கம் இருக்கவங்க தப்பா என்ன நினைக்க மாட்டாங்க. இப்படி அழுவுறியே, அப்படி என்ன தொலைச்சா?
காசு, நகை, என்னோட சர்டிஃபிகேட்ஸ், இது எல்லாத்துக்கும் மேல ரவி மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை.
சரி சரி, தொலைச்சத முதல்ல தேடுற வழியை பாரு. இங்க பாரு, இனிமே இங்கெல்லாம் வரக்கூடாது, சரியா?
இல்ல, ரவி இல்லாம இருந்து நான் இங்கிருந்து போக மாட்டேன். அவனுக்கு போன் பண்ணி வர சொல்லுங்க.
இதுக்கப்புறம் அவனுக்கு போன படம் சுவிட்ச் ஆஃப் தான் வரும். சி, முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
இல்ல, நான் போக மாட்டேன்.
ஓஹோ, அப்படியா? சரி, பரவாயில்ல, நீங்கள் தாராளம் தங்கிக்கலாம். ஆனால் எனக்கு தோணும்போது மட்டும்.